அனைவருக்கும் வணக்கம். காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் aththimalaidevan பாகம் 5 அத்தியாயம் 44. தாண்டவமாடும் சோழ கிருமி. பிரமதேசத்தில் ராஜேந்திர சோழன் இறந்த பிறகு அவனது மனைவி வீரமாதேவியும் அவனுடன் உடன்கட்டை ஏறினாள். உனது மகன் வேங்கி இளவரசன் அனபாயன்தான் சோழ நாட்டின் அரியணையில் ஏறப்போகிறான் என்கிற கொங்காழ்வாரின் ஆருடத்தை அம்மங்கை பிராட்டி யாரிடமும் சொல்லவில்லை. கிபி 1044 தனது தந்தை ராஜேந்திர சோழனுக்கு பிறகு அரியணையில் அமர்ந்த ராஜாதிராஜன் கிபி 1054ஆம் ஆண்டு கிருஷ்ண ஆற்றங்கரையில் இருந்த கொப்பம் என்கிற பகுதியில் சாளுக்கியர்களுடன் போரில் இறங்கினான். சாளுக்கிய மன்னன் ஆகவ மல்லனுக்கும் ராஜாதிராஜனுக்கும் கடும் போர் நிகழ்ந்தது. போரில் ராஜாதிராஜன் கை சற்றே வலுவிழக்க தம்பி இரண்டாம் ராஜேந்திரனை உதவிக்கு அழைத்தான். படைகளுடன் புறப்பட்ட இரண்டாம் ராஜேந்திரன் அண்ணனின் உதவிக்கு போகாமல் போர்க்களத்தை தவிர்த்தான். ராஜாதிராஜன் போர் புரிந்த யானையையும் ராஜாதிராஜனையும் சேர்த்து ஆகவ மல்லன் கொன்றான். பராந்தகன் மகன் ராஜாதித்யன் அரிஞ்சயனை உதவிக்கு அழைக்க அவன் பெண் ஒருத்தியுடன் சல்லாபித்துக் கொண்டு போர்க்களத்துக்கு உரிய காலத்தில் வராததால் ராஜாதித்யன் உயிர் பிரிந்தது. ராஜாதித்யன் போலவே ராஜாதிராஜனின் உயிரும் யானையின் மீதுதான் பிரிந்தது. கொங்காழ்வார் கூறியது போலவே பராந்தகனை போன்றுதான் ராஜேந்திரனின் தலைவிதியும் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது போலும். ராஜாதிராஜனுக்கு பிறகு அரியணை ஏறினான் இரண்டாம் ராஜேந்திரன். இவனுக்கு 6 மகன்கள் மற்றும் ஒரே ஒரு மகள். மகன்கள் ராஜேந்திர சோழன், முகைய விளங்க சோழன், முடிகொண்ட சோழன், சோழ கேரளன், கடாரம் கொண்ட சோழன், வீர ராஜேந்திரன் என்று அறுவர் மகன்களாக திகழ்ந்தும் அரியணைக்காக ஒருவரை ஒருவர் அழித்துக் கொண்டனர் போலும். மகள் மதுராந்தகியை அனபாய ராஜேந்திரனுக்கு மணமுடித்தான் இரண்டாம் ராஜேந்திரன். அண்ணனுக்கு உதவாத இரண்டாம் ராஜேந்திரன் சாளுக்கியர்களுடன் மீண்டும் மோதி ஆகவமல்லனை தோற்கடித்தான். 8 வருடங்களே இவன் ஆண்டான். இரண்டாம் ராஜேந்திர சோழன் இறந்த பிறகு அவனது தம்பி ராஜமகேந்திரனுக்கு சோழ அரியணை அளிக்கப்பட அவன் அதனை நிராகரித்து திருவரங்க பெருமாளுக்கு தொண்டாற்றினான். ராஜமகேந்திரன் வீதி என்று இன்றும் அரங்கத்தில் அவனது பெயரில் வீதி உள்ளது. கண்டராதித்தன் போலவே இவன் ஆன்மீகத்தில் இறங்கினான். ராஜமகேந்திரன் அரியணையை ஏற்க மறுக்க ராஜேந்திர சோழனின் கடைசி மகன் வீரராஜேந்திரன் அரியணை ஏறினான். 7 வருடங்கள் மட்டுமே ஆட்சி செய்தபின் இவனது மகன் அதிராஜேந்திரன் பதவியேற்றான். பதவியேற்ற சில தினங்களிலேயே அதிராஜேந்திரன் கொல்லப்பட்டான். இவன் மேலை சாளுக்கிய வேந்தனாகிய ஆறாம் விக்ரமாதித்தனின் தங்கையை மணந்தான். விக்ரமாதித்தனின் வாழ்க்கையை நூலாக எழுதிய வடமொழி புலவர் பில்கனர் சோநாட்டில் நடந்த உள்நாட்டு சதியில் அதிராஜேந்திரன் கொல்லப்பட்டான் என்று குறிப்பிட்டு இருக்கிறார். கொங்காழ்வார் கூறியது போன்று சோழ கிருமி வளர்ந்து கொண்டே வர அதன் கோர தாண்டவத்தில் வரிசையாக சோழ மன்னர்கள் காணாமல் போனார்கள்.
அதிராஜேந்திரனின் திடீர் கொலைக்கு பிறகு சில தினங்களில் வேங்கி நாட்டு இளவரசன் அனபாயன் விஷ்ணுவர்த்தன் ராஜேந்திரன் முதலாம் குலோத்துங்க சோழனாக அரியணையில் அமர்ந்தான். அவன் சோழ மன்னனாக பதவியேற்ற சில தினங்களில் வேங்கி நாட்டை ஆண்ட அவனது தந்தை ராஜநரேந்திரன் இறக்க இரண்டு அரியணைகளையும் ஒரே சமயத்தில் ஏற்க முடியாது என்கிற காரணத்தால் தனது சிற்றப்பன் விஜயாதித்தனை தனது சார்பாக வேங்கி அரியணையில் ஏற்றினான். இவனுக்கு ஒரு மகன் விக்கிரம சோழன். இவன் காலத்தில் சைவ வைணவ சச்சரவுகள் தோன்ற கிபி 1133 அரியணை ஏறிய இரண்டாம் குலோத்துங்கன் ராமானுஜருடன் மோதினான். கொங்காழ்வார் அம்மங்கையிடம் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தார். துறவிகளுடன் மோதும்போது சோழம் முற்றிலும் அழியும் என்று. அதனை அம்மங்கை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை போலும். இரண்டாம் குலோத்துங்கன் கிருமி கண்ட சோழனாக இறக்க அதற்கு பின் சோழ அரசர்கள் வீரியம் குறைந்தவர்களாக ஆண்டனர். கிபி 1279 கடைசி சோழனான மூன்றாம் ராஜேந்திர சோழன் இறக்க வாரிசு இல்லாத அவனுடன் சோழம் முற்று பெற்றது. சோழ கிருமி முழுவதுமாக சோழத்தை ஒழுங்கியது. பல்லவம் சோழம் என்று இரு பெரும் பரம்பரைகள் அழிந்து போக காஞ்சியில் தடியெடுத்த அனைவருமே தண்டல்காரர்களாக திகழ்ந்தனர். 45. தள்ளாடி திணறும் காஞ்சி. கிபி 1218 மூன்றாம் குலோத்துங்க சோழன் மரணப்படுக்கையில் கிடந்தான். 2 வருடங்களுக்கு முன்பாகத்தான் பட்டத்து இளவரசனாக அறிவிக்கப்பட்டிருந்த மூன்றாம் ராஜராஜ சோழன் தனது அந்தப்புறத்தில் ராஜ நர்த்தகியின் நடனத்தை பார்த்து கொண்டு இருந்தான். தந்தை இறந்ததும் வந்து கூறுங்கள், முடிசூட்டு விழாவுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று தனது அந்தப்புறத்திலேயே கிடந்தான். மூன்றாம் குலோத்துங்கன் இறந்து கொண்டிருக்கிறான். அவன் மகன் ஒரு உதவாக்கரை. நமது நீண்ட நாள் கணக்கு வழக்குகளை தீர்த்து கொள்ள இதுவே தக்க தருணம். பாண்டிய தளபதி கூற மாறன் சுந்தரபாண்டியன் படைகளை திரட்ட துவங்கினான். மூன்றாம் குலோத்துங்கன் இறந்த உடனே மூன்றாம் ராஜராஜ சோழன் அரியணை ஏறினான். ஆனால் மாறன் சுந்தரபாண்டியன் பெரும் படைகளுடன் சோழ நாட்டை நோக்கி வருவதாக தகவல் வந்தது. மாறன் சுந்தரபாண்டியன் அறிவாற்றலில் சிறந்த பெருவீரன். தனது முன்னோர்களாகிய பாண்டிய மன்னர்கள் சோழர்களுக்கு அடிமை செய்து திரை செலுத்தும் குறுநில மன்னர்களாக திகழ்ந்ததை பெருத்த அவமானமாக கருதினான். அந்த களங்கத்தை துடைத்தே தீருவேன் என்கிற வெறியில் இருந்தான். குறிப்பாக மூன்றாம் குலோத்துங்கன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து வந்து புரிந்த தாக்குதல்களை அவன் மறக்கவில்லை. அதற்கு பதிலடியாக சோழ நாட்டில் அதே வன்முறைகளை நிகழ்த்த வேண்டும் என்கிற எண்ணத்தை தனது படை வீரர்களிடையே தோற்றுவித்தான். மூன்றாம் குலோத்துங்கன் இறந்ததும் சோழத்தை கைப்பற்ற அதுவே தக்க தருணம் என்ற படைகளுடன் புறப்பட்டு வந்து கொண்டு இருந்தான். கிபி 1219 துவக்கத்தில் மார்கழி மாதத்தில் சோழ நாட்டை கைப்பற்றினான். சோழர்களுக்கு அந்த மார்கழி மாதம் பீடை மாதமாக திகழ பாண்டியர்களுக்கு பீடுடைய மாதமாக மாறியது. பாண்டியர்கள் வெறி உணர்வுடன் சோழர்களை பழி தீர்த்தனர். சோழத்துக்கு தகுந்த தலைமையை கொடுக்க இயலாத மூன்றாம் ராஜராஜ சோழன் வடக்கே தப்பி ஓடுகையில் காடவ அரசன் கோப்பெருஞ்சிங்கனிடம் சிக்கினான். அவனை சேந்தமங்கலம் சிறையில் அடைத்தான் கோப்பெருஞ்சிங்கன். மாறன் சுந்தரபாண்டியனின் ஆணையின் பெயரில் பழைய தலைநகரங்களான பழையாறை, தஞ்சை மற்றும் உறையூர் ஆகியவை தீக்கிரையாக்கப்பட்டன. பல மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் மணி மண்டபங்களும் இடிக்கப்பெற்றன. நீர்நிலைகளில் நஞ்சு கலக்கப்பட்டது. கரிகால் பெருவளத்தான் தன்னை பாராட்டி பட்டினப்பாலை பாடிய ருத்ராட்சர் என்கிற உருத்திரங்கண்ணனாருக்கு பரிசாக வழங்கிய 16 கால் மண்டபத்தை தவிர மிகுதி எல்லா கட்டிடங்களும் இடிக்கப்பட்டதாக திருவெள்ளறை ஆலயத்தில் பாடல் வடிவத்தில் மாறன் சுந்தரபாண்டியனை போற்றும் ஒரு கல்வெட்டு கூறுகிறது. இதன் மூலம் மாறன் சுந்தரபாண்டியன் பெரும் வன்முறையை சோழ நாட்டில் கட்டவிழ்த்தான் என்பது நிரூபணமாகிறது. விஜயாலய சோழன் காலத்திலிருந்து துவங்கி வெற்றிகளையே கண்டு பழக்கப்பட்டிருந்த சோழர்கள் முதன்முறையாக சொல்லொன்னா துன்பங்களுக்கு உள்ளானார்கள். பெரும்பாணப்பாடி பெண்களை பராந்தக சோழனின் வீரர்கள் எப்படி நாசம் செய்தனரோ அப்படி பாண்டியர்களின் வசம் சிக்கி சோழ மகளிர் அழிந்தனர். இதை மனதில் கொண்டுதான் வாணர்கள் தக்க சமயத்தில் சோழர்களுக்கு எதிராக பாண்டியர்களுடன் கைகோர்த்தார்கள். சோழ நாட்டு மாப்பிள்ளை என்று கதாநாயகனாக வர்ணிக்கப்பட்ட வந்தியத்தேவனின் வாரிசுகள் பாண்டியர்களுடன் கைகோர்த்தனர். இதற்கு ஆதாரமாக திகழ்கிறது திருவெள்ளறை கல்வெட்டு. முதல் ராஜராஜனை மாறன் சுந்தரபாண்டியன் வென்றபோது அவன் கைப்பற்றிய சோழ நாட்டின் ஒரு பகுதியை தனக்கு உதவி புரிந்த மகாதையர் கோனாகிய வானாதிராயனுக்கு வழங்கியதை இந்த கல்வெட்டு குறிப்பிடுகிறது. சோழ நாட்டின் தென்பகுதியில் புதுக்கோட்டை பக்கங்களில் காணப்படும் வாணர்களின் கல்வெட்டுகள் இதனை உறுதிப்படுத்துகின்றன. பராந்தகன் வாணர்களை அழித்து அவர்களை கங்க மன்னன் பிருத்திவிபதிக்கு அடிமைகளாக விற்க, குந்தள தேசத்தில் பதுங்கியிருந்த விஜயாதித்த வாணனும் அவன் வழித்தோன்றல் பராக்கிரம வாணனும் சோழர்களை அழிப்போம் என்று சபதம் செய்தனர். அதனை செயல்படுத்த வந்த வந்தியத்தேவனை சோழ நாட்டின் கதாநாயகனாக சித்தரித்து அவனை ஆதித்த கரிகாலனுக்கு பாதுகாப்பு கொடுப்பான் என்று எப்படி சோழர்கள் எதிர்பார்த்தனர்? வாணர்களும் பாண்டியர்களும் இணைந்துதான் சோழர்களை பழி தீர்க்கின்றனர். பின்னர் கொய்சல மன்னன் வீர நரசிம்மன் காடவ அரசன் கைது செய்து சேந்தமங்கலம் சிறையில் அடைத்திருக்கும் மூன்றாம் ராஜராஜனை மீட்டு அவனுக்கு பாதி ராஜ்யத்தை தரும்படி மாறன் சுந்தரபாண்டியனிடம் கேட்க, வாணர்களுக்கு கொடுத்தது போக மிகுதி உள்ள சோநாட்டு பகுதியை மூன்றாம் ராஜராஜனுக்கே அளித்தான் மாறன் சுந்தரபாண்டியன். இந்த தகவல் ஹொய்சள நாட்டு கல்வெட்டுகளில் குறிக்கப்படுகிறது. சோழ ராஜ்ய பிரதிஷ்டாச்சரையன், சோழ ரட்சகன் ஆகிய தலைப்புகள் வீர நரசிம்மனுக்கு அளிக்கப்பட்டதாக கொய்சள கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. சோழ இளவரசியை வீரராமநாதன் என்கிற கொய்சள இளவரசன் மணந்து கொண்டிருந்ததால் அவர்களிடையே இந்த நட்பு காணப்பட்டது.
பாண்டியர்கள் சோழ நாட்டை கைப்பற்றிய போது காஞ்சி கொய்சலர்களின் வசம் இருந்தது. கிபி 1230 வரை வீர சோமேசன் காஞ்சியிலும் சமயபுரம் என்னும் கண்ணனூரிலும் மாறி மாறி தங்கி கொய்சலத்தை ஆண்டான். கிபி 1258ஆம் ஆண்டு சோழ நாட்டை தங்கள் முழு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்திருந்த பாண்டியர்கள் காஞ்சியை குறிவைத்தனர். அவர்களது இலக்கு ஆதித்த கரிகாலன் எழுப்பியிருந்த பொன்னாளி மாளிகை. பொன்னாளியை முற்றுகையிட்ட அவர்கள் அதன் ஸ்வர்ணத்தை சுரண்டி எடுத்து மதுரைக்கு எடுத்துச் சென்றனர். கிபி 1311 வரை காஞ்சி பாண்டியர்களின் வசம் இருந்தது. இந்த சமயத்தில்தான் கலாப காலம் தொடங்கியது. தட்சிண பிரதேசத்து ஆலயங்களின் செல்வங்களை பற்றி கேள்விப்பட்ட முகலாயர்கள், கோல்கொண்டா நவாப்புகள், பாமினி சுல்தான்கள் என்று இஸ்லாமிய படைகளின் கவனம் தெற்கே திரும்பியது. பெரும் படைகளுடன் மாலிக்காபூர் தெற்கே வருகிறான் என்றதும் காஞ்சி நகரம் குழப்பத்தில் திண்டாடியது. காஞ்சிதானே தட்சிணத்தின் நுழைவாயில். குழப்பத்தை தங்களுக்கு சாதகமாக்கிக் கொண்ட சம்புவரையர் காஞ்சியை தங்கள் வசம் கொண்டு வந்தனர். அவர்களிடமிருந்து வேணாடு, தற்போது கொல்லம், ரவிவர்மன் குலசேகரன் காஞ்சியை கைப்பற்ற அவனிடம் இருந்து காகதீய மன்னன் பிரதாபருத்திரன் காஞ்சியை வசப்படுத்தினான். இங்கனம் காஞ்சி நகரம் பல ஆட்சியாளர்களிடையே கைமாறிக்கொண்டே இருக்க அதன் ஆலயங்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாயின. தொடர்ந்து காஞ்சியை கைப்பற்றிய ராஜ்யங்கள் கோயில் செல்வங்களை கொள்ளையடிக்க ஆலயங்களை நடத்துவதே பெரும்பாடாக இருந்தது. கிபி 1361 மதுரை சுல்தானியர்களை விரட்டிய விஜயநகர மன்னன் தளபதி குமார கம்பண்ணா செஞ்சிமலையின் சந்திரகிரியில் மறைந்திருந்த திருவரங்கம் நம்பெருமாளை மீண்டும் திருவரங்கம் கொண்டு சென்றார். அதே போன்று அவர் காஞ்சியின் அத்திவரதரையும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று காஞ்சி கோயிலின் அதிகாரிகள் அவரிடம் கோரிக்கை விடுக்க, தொடர் கலாபங்களால் அத்திவரதரை பற்றியும் உக்ரோதயத்தை பற்றியும் மறந்திருந்தவர்கள் மீண்டும் அதனை தேடத் தொடங்கினர். தலைமுறைகள் மாறிப்போனதால் அத்திவரதரை பற்றி அநேகம் பேர் அறிந்திருக்கவில்லை. விஜயநகர ஆட்சியாளர்கள் ஆலய செயல்பாட்டினை சீர்படுத்தினார்கள். கிபி 1361 முதல் கிபி 1645 வரை காஞ்சி விஜயநகர ஆட்சியாளர்கள் வசம் இருந்தது. வரதராஜர் ஆலயத்தில் இன்றும் குமார கம்பண்ணாவை பற்றிய கல்வெட்டுகள் உள்ளன. கைலாசநாதர் ஆலயத்திலும் விஜயநகர ஆட்சியாளர்கள் செய்த திருப்பணிகளை பற்றிய கல்வெட்டுகள் உள்ளன. சுல்தான் படைகளால் ஆலயத்தில் நின்று போயிருந்த திருவிழாக்களை குமார கம்மண்ணா மீண்டும் துவக்கி வைத்ததை வரதராஜ பெருமாள் மற்றும் கைலாசநாதர் கோயில்களின் கல்வெட்டுகள் கூறுகின்றன. குழப்பங்களும் கலவரங்களும் அதிகரித்துக் கொண்டே போக அத்திமலை தேவனை காஞ்சி முற்றிலும் மறந்தே போனது. அப்போது கிபி 1688 துவக்கத்தில் காஞ்சிக்கு பெரும் ஆபத்து ஏற்பட்டது. கோல்கொண்டா மன்னன் ஜாம்ஷெத்தின் தளபதி மிர்ஜும் ஷா பெரும் படையுடன் காஞ்சியை நோக்கி வந்து கொண்டிருந்தான். அவனது குறி தேவ பெருமாளின் ஆபரணங்கள், குறிப்பாக உக்ரோதயம் என்கிற ஸ்ரீ தளமணி. மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.